So hi, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு group two versus group four. So இதில் வந்துட்டு குரூப் டூ கஷ்டமா குரூப் ஃபோர் கஷ்டமா அப்படிங்கிறது தான். இது எதுக்குன்னா நெக்ஸ்ட் இயர் ஆனுவல் பிளானர் வரப்போகுது, நம்ம எப்படி படிக்கலாம், இல்லை ரெண்டும் கஷ்டம் இல்லைன்னா ரெண்டையும் சேர்த்து படிக்கிறதுனா எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், இப்போ இருந்து நான் குரூப் டூவும் டார்கெட் பண்ணுறேன் குரூப் ஃபோரும் டார்கெட் பண்ணுறேன்னா எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நமக்கு இருக்கிற சிலபஸை பொறுத்த வரைக்கும் குரூப் ஃபோர் தான் கஷ்டம் சிம்பிளாக சொல்லணும்னா. ஏன்னா அந்த அளவுக்கு சிலபஸ் வந்துட்டு டஃப் பண்ணிட்டாங்க. பட் கொஷின் பேப்பர் டஃப் பண்ணிட்டாங்க. பட் சிலபஸ் வந்துட்டு குரூப் டூ ப்ரிலிம்ஸ்க்கும் குரூப் ஃபோருக்கும் ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ அதனால group four group two prelims ரெண்டுமே ஒரு ஒரு சப்ஜெக்டை படித்தா நம்ம என்ன பண்ணலாம், குரூப் ஃபோரு ஒரு ஒரு சிலபஸ் எடுத்து தெளிவாக படித்தா, அதாவது குரூப் ஃபோர் சிலபஸ் எடுத்து தெளிவாக படித்தா குரூப் ஃபோரில் பாஸ் ஆகலாம் fifty percent. Group two prelims group two ப்ரிலிம்ஸ்லையும் pass ஆகலாம் ஃபிஃப்டி பர்சன்ட். ஓகேங்களா? இதுதான கான்செப்ட். ஸோ ஒரு சப்ஜெக்டை படித்தா நம்மளுக்கு எதுக்கு யூஸ் ஆகுது, ஒன்று குரூப் ஃபோரு பாஸ் ஆகலாம். இன்கேஸ் நல்லா படிச்சுமே ஒன்று ரெண்டு மார்க்கில் மிஸ் ஆயிடுச்சுன்னா அதை அப்படியே தூக்கிட்டு வந்து என்ன பண்ணலாம், இங்கே இங்கே வந்து நம்மளுக்கு சான்ஸ் இருக்குது, இங்கே ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் ஆகலாம் அந்த சப்ஜெக்டை வச்சு. ஓகேங்களா? ஏன்னா அது வந்துட்டு ரேஷியோ ஃபார்மேட்டில் தான் எடுக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த ஒரு வேகன்சிக்கு ஒரு ஆளும் கிடையாது, one is to two one is to five அந்த மாதிரி எடுப்பாங்க. ஸோ அப்போ ஏன்னா மெயின்ஸுக்கு வரணும் அப்படிங்கிறப்ப குரூப் டூ ப்ரிலிம்ஸில் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் ஆகலாம். இப்போ நான் வந்து எனக்கு இந்த அடுத்த வருஷம் நான் வேலை வாங்கியே ஆகணும் அப்படின்னா அவங்க வந்து எப்படி படிக்கலாம், குரூப் டூ குரூப் ஃபோர் ரெண்டு எப்படி சேர்த்து ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் சிலபஸ். சிலபஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குரூப் ஃபோர் சிலபஸை படிச்சீங்கன்னா group four group two prelims ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். செகண்ட் என்னன்னா குரூப் டூ ஏ. இப்போ குரூப் டூ ஏக்கு வந்துட்டு அப்ஜெக்டிவ் கொடுத்து ஜிகே ஃபார்மேட்ல கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுவுமே வந்துட்டு நீங்கள் குரூப் ஃபோர் சிலபஸ் படிக்கிறீங்க இல்லையா, குரூப் ஃபோர் சில இப்போ நான் இந்த சிலபஸ் வந்துட்டு குரூப் ஃபோர் சிலபஸ் இது படித்தா எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னா குரூப் ஃபோர் கண்டிப்பாக கிடைக்கும், group two group two two A prelims கண்டிப்பாக கிடைக்கும். இன்கேஸ் நான் ப்ரிலிம்ஸ் எனக்கு குரூப் ஃபோர் கிடைக்கல, ப்ரிலிம்ஸ் எழுதிட்டேன், ப்ரிலிம்ஸ் பாஸ் ஆகிட்டேன், இப்போ மெயின்ஸ் நான் வரேன் அப்படின்னா அங்கேயும் இந்த சப்ஜெக்ட் வந்துட்டு பாதி சப்ஜெக்ட் வந்துட்டு இதுவே கவர் ஆகும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து குரூப் ஃபோர் படிக்கிற டைமில் எனக்கு குரூப் டூலாம் இஷ்டமே கிடையாது, குரூப் ஃபோரில் போனால் போதும் அப்படி தான் என்னோட மென்டாலிட்டி இருந்துச்சு. ஏதோ ஒன்று கம்பல் பண்ணி ப்ரிலிம்ஸ் எழுதினேன். எதுக்கு எழுதுனா குரூப் ஃபோர் வந்து குரூப் ஃபோர் எழுதுறதுக்கு ஒரு ப்ராக்டிஸாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக குரூப் டூ ப்ரிலிம்ஸ் எழுதினேன். அது தெரியும் தெரிஞ்சும் தெரியாமலும் பாஸ் ஆகிட்டேன். பட் எனக்கு மெயின்ஸ் எழுதுகிற ஐடியா இல்லை. அது பாஸ் ஆகிறப்ப ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு, குரூப் ஃபோர் போகலாம் அப்படின்னு தான் ஐடியா இருந்துச்சு. பட் எல்லாரும் கம்பல் பண்ணங்காட்டி சரி பாஸ் ஆகிட்டு அது யூஸ் பண்ணிக்கலாமே தான் படிக்க ஆரம்பித்தேன். பட் படிக்கிறப்ப தான் தெரியுது குரூப் டூவில் குரூப் டூ மெயின்ஸுக்கு நான் படிச்சுட்டு இருந்தேன், நல்லா படித்தேன். அது படித்து முடிச்சதுக்கப்புறம் குரூப் ஃபோர் வந்துச்சு. குரூப் ஃபோர் வந்ததுக்கப்புறம் பார்த்தா நம்ம குரூப் ஃபோரில் லாஸ்ட்டு குரூப் ஃபோரில் என்ன பண்ணியிருந்தோம், சயின்ஸு அதெல்லாம் படிக்க வந்தோமா. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம், சயின்ஸ் படிக்கலாம் அப்படின்னு எடுத்து பார்த்தா அழகாக அந்த குரூப் டூ மெயின்ஸோட சப்ஜெக்ட், குரூப் டூ மெயின்ஸில் நான் சயின்ஸ் படிச்சிருந்தேன், அது அப்படியே குரூப் ஃபோரில் இருக்குது. ஸ்கூல் புக்லேருந்து, நான் இன்ஸ்டியூட் பேர் சொல்ல விரும்பல, நான் இன்ஸ்டியூட்டில் தான் படித்தேன். ஸ்கூல் புக்லேருந்து ஜஸ்ட்டு காப்பி பேஸ்ட் பண்ணி புல்லட் போட்டு கொடுத்துருக்காங்க. எதுக்கு? Mains exam, group two mains எக்ஸாமுக்கு ஃபீஸ் வேறு லெவலாக இருக்கும் அந்த இன்ஸ்டியூட், ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் புல்லட் போட்டு பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதிட்டு லாஸ்ட்டாக ரெண்டே ரெண்டு பாயிண்ட். இப்போ எக்ஸாம்பிள் எப்படி சொல்கிறதுனா, நேனோ நேனோ அறிவியல் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குன்னா அதுக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கிறது அப்படியே காப்பி பேஸ்ட். அது எனக்கு எப்போ தெரிஞ்சதுன்னா, நான் மெயின்ஸ் படிச்சிருந்தேன், மெயின்ஸ் படித்து நான் எழுதினேன். மெயின்ஸ் எப்படி படிக்கணும்னு உங்களுக்கு தெரியும், நல்லா மனப்பாடம் பண்ணணும், எல்லா பாயிண்ட்டும் நமக்கு ஞாபகம் இருக்கணும். லிட்டரலி நம்ம ஸ்கூலில் எப்படி எக்ஸாம் எழுதணும் அந்த மாதிரி எல்லா பாயிண்ட்டும் ஞாபகம் இருக்கணும். அவ்வளோ தரவாக படிச்சங்காட்டி திருப்பி புக் எடுத்து நான் பார்க்குறேன். நான் அவ்வளோ அமௌண்ட் கொடுத்து வாங்கின அந்த மெட்டீரியல் ஸ்கூல் புக்கு ரெண்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஜஸ்ட் காப்பி பேஸ்ட் தான். சயின்ஸ் சப்ஜெக்ட் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? பண்ணிட்டு பின்னாடி பின்னாடி ரெண்டே ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு கரண்ட் அஃபேர்ஸ், அந்த நேனோமீட்டர் பற்றி கரண்ட் அஃபேர்ஸில் கரண்ட்டாக ஏதாவது நியூஸ் இருக்கா அது எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். அதே மாதிரி தான் பாலிட்டி, அதே மாதிரி தான் ஜாகிரஃபி எல்லாமே. ஜாகிரஃபியில் குரூப் ஃபோர் நம்ம லைட்டாக படிப்போம், குரூப் டூ மெயின்ஸில் ரொம்ப விரிவாக படிப்போம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதை படிச்சீங்கன்னா டூ ஏ மட்டும் கிடையாது, குரூப் டூக்கும் ஃபிஃப்டி பர்சன்ட் போர்ஷன் நீங்கள் கம்மி பண்ண என்ன சொல்கிறது முடிச்ச மாதிரி தான். எக்ஸ்ட்ரா அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குல்ல, அது என்னது? Current affairs. Current அஃபேர்ஸ்க்கு வந்துட்டு நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். குரூப் ஃபோர் சிலபஸ் டாபிக் நம்ம படிக்கிறோம், ஜிகே அதே சை அதே பாலிட்டி அதே ஆர்டிகிள் தானே, அது மாற போகிறது இல்லை. அதே மாதிரி பாலிட்டியும் அப்படிதான். பாலிட்டி நான் எழுதி டெஸ்ட் எழுதுனதுக்கப்புறம் குரூப் டூக்கு நான் படிக்கிறப்ப பார்க்குறேன், லெவன்த் டுவெல்த்தில் இருக்கிற பாலிட்டி டாபிக் அது அப்படியே பாயிண்ட் போட்டு அழகாக கொடுத்துருக்காங்க, எக்ஸ்ட்ரா கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருக்காங்க, எல்லாமே அப்படிதான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அப்போ ஸ்கூல் புக் எவ்வளோ முக்கியம், குரூப் ஃபோர் சிலபஸ் எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு நீங்கள் பாருங்க, ஓகேங்களா? ஸோ இப்படியெல்லாம் பார்க்குறப்போ நான் சொன்னேன்ல, குரூப் ஒன் பிளான் பண்ணால் குரூப் ஃபோர் ஈஸியாக பாஸ் ஆயிடலான்னு. இப்போ இருக்கிற நிலைமைக்கு குரூப் ஃபோர் சிலபஸ் நீங்கள் படிச்சுட்டு குரூப் டூ குரூப் ஒன்லாம் போய் பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். குரூப் ஃபோர் சிலபஸில் சயின்ஸ் ஜாகிரபி முதற்கொண்டு டெப்த்தாக படிச்சா, ஓகேங்களா? இப்போ நம்ம ஸ்கூல் புக் படிக்கிறோம், அதுதான் இங்கேயும் பேஸு, அது போக எக்ஸ்ட்ரா கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது, அவ்வளோதான், ஓகேங்களா? ஸோ சிலபஸ் வைஸ் இப்படி தான் நமக்கு யூஸ் ஆகும். ஸோ குரூப் ஃபோர் சிலபஸ் நம்ம படிக்கிறோம், குரூப் ஃபோருக்கு தானே படிக்கிறோம் அப்படின்னா அதுதான் இங்கெல்லாம் யூஸ் ஆகுது, ஓகேங்களா? அடுத்தது அப்ஜெக்டிவ் டைப் டூ ஏ. இப்போ நீங்கள் வந்துட்டு ஓகே சிலபஸ் யூஸ் ஆனாலும் என்னால் வந்துட்டு ரிட்டன் எக்ஸாம் எழுத முடியாது, எனக்கு அப்படி எழுத எழுத கரெக்டாக எழுதி எனக்கு மார்க் வாங்க முடியாது, எனக்கு அது டிஸ்கிரிப்டிவ்னாலே நிறைய பேர் எழுத மாட்டாங்க டிகிரி வச்சுமே குரூப் டூ, நானும் அப்படிதான். ஸோ என்னால் டைமுக்குலாம் ஸ்பீடாக எழுத முடியாது அப்படின்னு நான் நினைப்பேன்.
ஸோ அந்த மாதிரி இருக்கீங்கன்னா டூ ஏ எழுதலாம். இப்போ நான் நான் படிக்கிறப்ப இன்ஸ்பயர் ஆனது என்னன்னா, நிறைய பேர் வந்துட்டு குரூப் ஃபோர் வந்துச்சு, அதில் கிடைக்கல, சரி குரூப் டூ எழுதுனா அதை பாஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் குரூப் குரூப் டூ ப்ரிலிம்ஸ் எழுதி மெயின்ஸ் எழுதிட்டு இருந்தாங்க நிறைய பேர். அவங்கெல்லாம் குரூப் ஃபோர் கூட எழுதாம படிக்க வந்தது குரூப் ஃபோருக்கு தான், ப்ராக்டிஸ்க்காக குரூப் டூ ப்ரிலிம்ஸ் எழுதிட்டு அது பாஸ் ஆனங்காட்டி அழகாக மெயின்ஸ் படிச்சு அவங்க போயிட்டாங்க, குரூப் ஃபோரே எழுதல. ஸோ அந்த மாதிரி குரூப் ஃபோர் படிக்கிற ஸ்டூடெண்ட்னால குரூப் டூ ஏ கண்டிப்பாக படிக்க முடியும். ஓகேங்களா? அது ஒரு விஷயமே கிடையாது. இது அப்போ ஜிகேலாம் பார்த்தீங்கன்னா இதில் குரூப் டூ ஏ ஜிகேலாம் அப்ஜெக்டிவ் தான் நம்ம கேட்க போகிறாங்க. டிஸ்கிரிப்டிவாக எனக்கு எழுத தெரியாது, கரெக்ட். டிஸ்கிரிப்டிவாக எழுதுற இன்னொரு விஷயம் என்னன்னா எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சிருக்கணும், மனப்பாடம் பண்ணணும், பாயிண்ட் டு பாயிண்ட். இது அப்படி கிடையாது, நம்ம ரிப்பீட்டடாக படித்தா போதும், அதே ஆர்டரில் அதே அதே ஞாபகமாக ஃபஸ்ட்டு இது எழுதணும், இந்த ஸ்டேட்மெண்ட், அதுக்கப்புறம் இதை எக்ஸ்பிளைன் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ டீப்பாக நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் அவசியம் இல்லை. ஆப்ஷன் பார்த்தா ஞாபகம் வரும், கான்செப்ட் புரிஞ்சு ஞாபகம் இருந்தால் போதும். ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் டூ ஏ ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? டூ ஜிகே வந்து கொஞ்சம் விரிவாக இருக்கும், கரண்ட் அஃபேர்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்கும், அவ்வளோதான். இருந்தால் டூ ஏ ட்ரை பண்ணலாம். அப்போ group two prelims two A ரெண்டு எழுதுனீங்கன்னா அழகாக டூ ஏலையாவது போகலாம். ஓகேங்களா? குரூப் ஃபோர் படிச்சிங்கன்னா. ஸோ அப்போ இன்கேஸ் நெக்ஸ்ட் இயர் வந்து நான் குரூப் ஃபோர் எழுதுறேன், ஃபஸ்ட்டு குரூப் ஃபோர் வருது எனக்கு கிடைக்கல, அப்போ டூ ஏ எழுதலாம். அதுவும் கிடைக்கலன்னா மெயின்ஸும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ மார்க்கை பொறுத்து நீங்கள் மெயின்ஸ் எழுதலாமா டூ ஏ எழுதலாமான்னு பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ ரெண்டுக்குமே அது யூஸ் ஆகும். ஏன்னா இப்போ நம்ம படிக்கிற சப்ஜெக்ட் நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா குரூப் ஃபோர் சிலபஸ்னா அது குரூப் டூ ப்ரிலிம்ஸ் படிச்சோம்னா அதோட முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் வேற படிக்கிறோம், அதுவும் அதே சயின்ஸ் அதே பாலிட்டி அதே ஜாகிரஃபி தான். ஓகேங்களா? அதனால நம்ம வேறெல்லாம் படிக்க போகிறது இல்லை, நம்ம படித்த பேஸ்மெண்ட்டை அதுக்கு எக்ஸ்ட்ரா கரண்ட் அஃபேர்ஸ் பாயிண்ட்டை ஆட் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? ரிட்டனும் அதே மாதிரி தான். ரிட்டன் எக்ஸாம்லாம் வந்து நான்லாம் உண்மையாக சொல்கிறேன், நான் ரொம்ப ஸ்லோ ரைட்டர் தான், ரொம்ப ரொம்ப ஸ்லோ ரைட்டர் தான். நான் ஒரு டைம் மெயின்ஸ் எழுதுனப்போ தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. நான் மெயின்ஸை வந்து ரொம்ப அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். நான் படிக்க ஆரம்பிச்சிலேருந்தே குரூப் ஃபோர் தான், நானே என் லெவலை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நான் குரூப் ஃபோர் தான், குரூப் டூ குரூப் ஒன்லாம் போகிற ஐடியாவே இல்லை. அப்போது இந்த ரிட்டன் எக்ஸாம்லாம் வந்து எனக்கு வரவே வராது அப்படின்னு தான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். பட் ஒரு டைம் எழுதுனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இவ்வளோ ஈஸியாக இவ்வளோ அழகாக எழுதலாமா அப்படின்ட்டு. ரிட்டன் எக்ஸாமில் இன்னொரு ஆப்ஷன் நம்மளுக்கு இருக்குது. ஒரு கொஷின் கேட்குறாங்க, அது மறக்குது அப்படின்னா அது ரிலேட்டடாக ஏதாவது கரண்ட் அஃபேர்ஸ் ஞாபகம் இருக்குன்னா அதை கூட போட்டு ஃபில் பண்ணி எழுதலாம். மார்க்கும் வந்துட்டு ஃபிக்ஸ்டு மார்க் கிடையாது. அவங்க வந்து ஒரு கொஷின் தப்புனா தப்பு தான். ஆனால் இங்கே ஒரு ஃபைவ் மார்க் கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்டேட்மெண்ட் எழுதி ஒரு மார்க்காவது அட்லீஸ்ட் வாங்கலாம். அந்த கொஷின் தெரியல, ஆனால் நான் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு அதை பற்றி நேனோமீட்டர்னு ஏதோ ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருக்கேன், அது ஒரு ரெண்டு பாயிண்ட் நான் எழுதி வைக்கிறேன், ஜஸ்ட் ஒரு மார்க்காவது போடுவாங்களே, ஜீரோ ஆகாதுல்ல. ஓகேங்களா? புரிஞ்சுங்க. அதுக்காக கதையெல்லாம் எழுத முடியாது காலேஜ் மாதிரி, பட் ஓரளவுக்கு கனெக்டாக எழுதணும், கனெக்ட் பண்ணி எழுதணும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு group two group two written exam இருக்கும். ஸோ இதுக்கும் நம்மளுக்கு அந்த சிலபஸ் நாலேஜ் இருக்குது, அந்த சிலபஸ் நல்லா படிச்சிருக்கோம்னா கரண்ட் அஃபேர்ஸ் தெரியலனா கூட சிலபஸ்ல என்ன படிச்சோமோ அதை கூட எழுதலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ குரூப் ஃபோர் சிலபஸ் அப்படிங்கிறது group two, group two A, group two written exam எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ எது கஷ்டம்னு பார்த்தா இப்போ இந்த நிலைமைக்கு குரூப் ஃபோர் தான் கஷ்டம். ஸோ அதை நீங்கள் முடிச்சிட்டிங்கனாலே குரூப் டூ குரூப் டூ ஏலாம் வந்துட்டு ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Until then, bye.